வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இப்போது வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ் இனிமையான பயிற்சி ஒன்று அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இந்த இனிமையான பயிற்சி வந்து எல்லோருமே பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ் தான். இப்போது வீட்டில் இருக்கவங்க வீட்டிலே வேலை செஞ்சுட்டு அவங்களால இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக ஆகிட்டுருக்கு லேடிஸுங்களுக்கெல்லாம். ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப பெயினாக இடுப்பு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களால இடுப்பு வலி பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த இனிமையான பயிற்சியை வந்து ஒரு சிம்பிள் எக்ஸசைஸாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பண்ணலாம். நான் சொல்கிற எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த இடுப்பு பயிற்சி லேடிஸ்க்கு என்ன சம்மந்தமான இது டைஜஷன் ஆகாதவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஸோ இதை பயிற்சியை நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள். இது எல்லோரும் செஞ்சு பாருங்கள், பலன் அடையலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இந்த பயிற்சி வந்து தினமும் காலையில் நீங்கள் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த பயிற்சி எல்லோருமே பண்ணாங்கன்னா நல்லா பயன் அடையலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. நன்றி நன்றி நன்றி. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இப்போது இனிமையான பயிற்சி ஒன்று நின்று பண்ணுற போல் காமிச்சேன். இது வந்து எல்லோருக்கும் லேடிஸ்க்கு, வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லோரும் பண்ணலாம். இதே போல் முடியாதவங்க நின்று பண்ணுற முடியாதவங்களுக்கு உட்கார்ந்து பண்ணுற போல் அந்த பயிற்சியும் இருக்குது. இந்த பயிற்சி தினமும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லேடிஸ் ப்ராப்ளம் என்னென்ன இருக்கோ அந்த இடுப்பு வலி எல்லா என்னென்ன வலி இருக்கோ அது எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இது பயன் பண்ணி பாருங்கள், இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பயனடையலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
ಭಕ್ತರಿಗೆ ವಿಜ್ಞಪ್ತಿ. ಅರವತ್ತು ವರ್ಷ ವಯಸ್ಸಿನವರು ಮತ್ತು ಮಧುಮೇಹ, ಅಧಿಕ ರಕ್ತದೊತ್ತಡ, ಅಸ್ತಮಾ, ಫಿಟ್ ಮತ್ತು ಸಂಧಿವಾತದಂತಹ ಕಾಯಿಲೆ ಇರುವವರು ತಿರುಮಲೆ ಬೆಟ್ಟವನ್ನು ಹತ್ತಬಾರದು. ಸ್ಥೂಲಕಾಯ ಮತ್ತು ಕಾರ್ಡಿಯಾಕ್ ಪ್ರಕ್ರಿಯೆಗೆ ಒಳಗಾದವರು ತಿರುಮಲೆ ಬೆಟ್ಟವನ್ನು ಹತ್ತಬಾರದು. ತಿರುಮಲೆ ಬೆಟ್ಟವನ್ನು ಹತ್ತುವ ಸಮಯದಲ್ಲಿ ಅಧಿಕ ಒತ್ತಡ ಮತ್ತು ಎತ್ತರದಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಆಮ್ಲಜನಕದ ಸಾಂದ್ರತೆಯಿಂದ ಹೃದಯದ ತೊಂದರೆಗಳು ಮತ್ತು ಅಸ್ತಮಾ ಹೆಚ್ಚಾಗಬಹುದು. ದೀರ್ಘಕಾಲದ ಕಾಯಿಲೆ ಇರುವವರು ತಮ್ಮ ಔಷಧಿಗಳನ್ನು ತಮ್ಮೊಂದಿಗೆ ತರಬೇಕು. ಇದರಿಂದ ನಿಮ್ಮ ಆರೋಗ್ಯವನ್ನು ಕಾಪಾಡಿಕೊಳ್ಳಬಹುದು. ತಿರುಮಲೆ ಬೆಟ್ಟವನ್ನು ಹತ್ತುವಾಗ ಯಾವುದೇ ರೀತಿಯ ತೊಂದರೆಯಾದರೆ ದಯವಿಟ್ಟು ವೈದ್ಯಕೀಯ ಕೇಂದ್ರಗಳಲ್ಲಿ ವೈದ್ಯಕೀಯ ಸೌಲಭ್ಯಗಳನ್ನು ಪಡೆದುಕೊಳ್ಳಿ. ಸಾವಿರದ ಐದುನೂರು ಮೆಟ್ಟಿಲು ಅಲಿಪಿರಿ ನಡೆದು ಹೋಗುವ ಮಾರ್ಗದ ಗಾಳಿಗೋಪುರ ಮತ್ತು ಹಾಸ್ಯಕಾರರ.